நள்ளிரவு. மதுரை நகரின் கோபுரங்கள் இருளில் மூ இருளில் மூழ்கியிருக்க, இளம் தொல்லியல் ஆராய்ச்சியாளரான டாக்டர் ஆதித்யன் தனது ஆய்வகத்தில் ஆழ்ந்த யோசனையில் மூழ்கியிருந்தார். ஒரு பண்டைய கோயில் கல்வெட்டில் கண்டறியப்பட்ட விசித்திரமான குறியீடுகளை அவர் ஆராய்ந்து கொண்டிருந்தார். இதன்பின் நான் ஒரு காட்சி கண்டேன். விண்ணகத்தில் ஒரு கதவு திறந்திருந்தது. இந்த குறியீடுகள் இதுவரை அறியப்படாத ஒரு பண்டைய தீர்க்கதரிசனத்தை குறிக்கின்றன என்பதை அவர் உணர்ந்தார். அந்த குறியீடுகள் வானத்தில் ஒரு கதவு திறப்பதையும் ஒரு குரல் கேட்பதையும் அதன் பின் விவரிக்க முடியாத நிகழ்வுகளையும் விவரித்தன. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு வினோதமான மின்னல் தாக்கி நகரின் மையப் பகுதியில் உள்ள பழமையான கோயில் கோபுரத்தின் உச்சியில் ஒரு பிரகாசமான பிளவு ஏற்பட்டது. அது ஒரு சாதாரண மின்னல் போல் தோன்றவில்லை. அந்த பிளவு மெதுவாக ஒரு கதவு போல விரிவடைந்தது. அதே நேரத்தில் ஆதித்யனின் ஆய்வகத்தில் இருந்த ஒரு பழைய ரேடியோ எக்காளம் போல முழங்கும் ஒரு சத்தத்தை வெளியிட்டது. சத்தம் தெளிவாக கேட்டது, இவ்விடத்துக்கு ஏறி வா, இனி நடக்க வேண்டியதை உனக்கு காட்டுவேன். நகரமே ஒருவித பயத்தில் உறைந்து போனது. அறிவியல் ரீதியாக இதை விளக்க முடியாததால் மக்கள் பீதியடைந்தனர். ஆதித்யன் இந்த நிகழ்வுக்கும் தான் ஆராய்ந்த தீர்க்கதரிசனத்திற்கும் தொடர்பு இருப்பதை உணர்ந்தார். அவரது கைகளை மீறிய ஒரு சக்தி அவரை ஆட்கொண்டது. அது தூய ஆவியின் சக்தி என அவர் நம்பினார். உள்ளுணர்வு அவரை அந்த பிளவை நோக்கி இழுத்தது. அவரது நண்பர்கள், சக ஆராய்ச்சியாளர்கள், காவல்துறையினர் என அனைவரும் அவரை தடுக்க முயன்றனர். ஆனால் ஆதித்யன் தனது கட்டுப்பாட்டை இழந்தது போல பிளவை நோக்கி நடக்கத் தொடங்கினார். வானத்தில் இருந்து வெளிப்படும் ஒளியும் காதுகளைச் சிதைக்கும் சத்தமும் அவரைச் சூழ்ந்திருந்தன. ஆதித்யன் அந்த பிளவுக்குள் நுழைந்ததும் ஒரு அதீத ஒளி வெள்ளம் அவரைச் சூழ்ந்தது. அடுத்த நொடி அவர் ஒரு முற்றிலும் வேறான இடத்திற்கு தள்ளப்பட்டார். அது விண்ணகமாக இருக்கலாம் என அவர் உணர்ந்தார். அங்கே ஒரு பிரம்மாண்டமான அரியணை இருந்தது. அந்த அரியணையில் ஒரு உருவம் வீற்றிருந்தது. அவரது தோற்றம் படிகக்கல் போலும் மாணிக்கம் போலும் ஒளிர்ந்தது. அதைச் சுற்றி மரகதம் போன்ற ஒரு வானவில் சூழ்ந்திருந்தது. ஆதித்யனின் இதயம் வேகமாக துடித்தது. இந்த அற்புத காட்சி அவரை வியப்பில் ஆழ்த்தியது. அரியணையைச் சுற்றி இருபத்து நான்கு அரியணைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றில் வெண்ணாடை அணிந்த பொன்முடி சூடிய இருபத்து நான்கு மூப்பர்கள் வீற்றிருந்தார்கள். அவர்களின் முகங்களில் ஒருவித அமைதியும் அதே சமயம் ஒரு ஆழ்ந்த கவலையும் நிழலாடியது. அரியணையிலிருந்து மின்னலும் பேரிரைச்சலும் இடிமுழக்கமும் கிளம்பின.
அரியணைக்கு முன் ஏழு தீவட்டிகள் எரிந்து கொண்டிருந்தன. அவை கடவுளின் ஏழு ஆவிகளே என்று ஆதித்யனுக்கு ஒரு உள்ளுணர்வு உணர்த்தியது. ஆனால் அடுத்து அவர் கண்ட காட்சி அவரது இரத்தத்தை உறைய வை உறைய வைத்தது. அரியணைக்கு முன் பளிங்கை ஒத்த தெளிந்த கடல் போன்ற ஒரு பரப்பு தென்பட்டது. ஆனால் அந்த கடலின் ஆழத்தில் விசித்திரமான உருவங்கள் அசைந்தன. நடுவில் அரியணையைச் சுற்றிலும் நான்கு வினோதமான உயிர்கள் காணப்பட்டன. அவற்றின் முன்புறமும் பின்புறமும் கண்கள் இருந்தன. அவை சிங்கத்தின் தலை, காளையின் உடல், கழுகின் இறக்கைகள், மனிதனின் முகம் கொண்டவையாக இருந்தன. அவை தொடர்ச்சியாக பரிசுத்தர், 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 சர்வவல்லமையுள்ள கர்த்தராகிய தேவன் என்று முழங்கிக் கொண்டிருந்தன. இந்த உயிர்களின் தோற்றம் ஒருபுறம் புனிதமானதாகவும் மறுபுறம் ஆதித்யனை நடுங்க வைப்பதாகவும் இருந்தது. அவற்றின் கண்கள் உலகத்தின் அனைத்து துயரங்களையும் இரகசியங்களையும் அறிந்தவை போலத் தோன்றின. ஆதித்யன் உணர்ந்தார், இந்த தரிசனம் வெறும் காட்சி அல்ல, அது வரவிருக்கும் பேரழிவின் ஒரு எச்சரிக்கை. அந்த அரியணை மற்றும் அதன் சூழல் உலகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு மாபெரும் தீர்ப்புக்கான இடமாக தோன்றியது. ஆதித்யன் கண்ட காட்சிகள் ஒருவித மர்மமான பயத்தையும் தெளிவற்ற புரிதலையும் அவருக்குள் ஏற்படுத்தின. அவர் கண்ட அரியணை, மூப்பர்கள், தீவட்டிகள் மற்றும் அந்த நான்கு உயிர்கள் அனைத்தும் உலகத்தின் எதிர்காலத்தை குறித்த தீர்க்கதரிசனத்தின் ஒரு பகுதியாக இருந்தன. அவர் மீண்டும் மதுரைக்கு திரும்பிய போது நகரம் முற்றிலுமாக மாறிவிட்டிருந்தது. அதே மின்னல் தாக்கிய இடத்திலிருந்து ஒருவித விசித்திரமான கதிர்வீச்சு பரவி மக்களின் மனதிலும் உடலிலும் மாற்றங்களை ஏற்படுத்தத் தொடங்கியது. மக்கள் மத்தியில் அதீத பயம், வன்முறை மற்றும் கட்டுப்படுத்த முடியாத மாய சக்திகள் பரவத் தொடங்கின. ஆதித்யன் கண்ட அந்த நான்கு உயிர்கள் இப்போது நிஜ உலகில் வெவ்வேறு உருவங்களில் தோன்றத் தொடங்கின. ஒரு சில இடங்களில் மனிதர்களின் உடலிலிருந்து சிங்கம் போன்ற உறுப்புகள் வெளிப்பட்டன. வேறு சில இடங்களில் கழுகின் இறக்கைகள் முளைத்தன. இந்த கலப்பின உருவங்கள் நகரத்தை பயங்கரமான ஒரு இடமாக மாற்றின. இவை தீர்க்கதரிசனத்தில் குறிப்பிட்டிருந்த அந்த கண்கள் கொண்ட உயிர்களின் தாக்கம் என்பதை ஆதித்யன் புரிந்து கொண்டார். அவர்கள் முன்புறமும் பின்புறமும் கண்கள் கொண்டிருந்தது கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் ஒரே நேரத்தில் பார்க்கும் சக்தியை குறிப்பதாக இருக்கலாம். ஆதித்யன் தான் கண்ட தரிசனத்தின் மூலம் இந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்ள ஒரே ஒரு வழி மட்டுமே உள்ளது என்பதை உணர்ந்தார்.
அவர் மீண்டும் அந்த பிளவை நோக்கிச் செல்ல வேண்டும். இந்த முறை அவர் தனியாக இல்லை. அவருடன் இந்த விசித்திரமான நிகழ்வுகளால் பாதிக்கப்பட்ட சிலரும் இணைந்தனர். அவர்கள் அனைவரும் தாங்கள் கண்ட மற்றும் அனுபவித்த மாற்றங்களை ஆதித்யன் கண்ட தரிசனத்துடன் ஒப்பிட்டுப் பார்த்தனர். அந்த பிளவை அடைவதற்கு ஒரு நீண்ட, மிரட்டும் பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. இந்த கலப்பின உருவங்கள், இடிமுழக்கம் போன்ற சத்தங்கள் மற்றும் மின்னல் போன்ற ஒளிகள் நிறைந்த இருண்ட வனங்கள், இடிந்த கட்டிடங்கள் வழியாக அவர்கள் செல்ல வேண்டியிருந்தது. இந்த பயணம் அவர்களது தைரியத்தையும் நம்பிக்கையையும் சோதித்தது. கடைசியாக அவர்கள் அந்த பிளவை அடைந்தனர். ஆனால் அது ஒரு சாதாரண கதவு அல்ல, அது உலகங்களுக்கும் பரிமாணங்களுக்கும் இடையிலான ஒரு வழித்தடமாக இருந்தது. ஆதித்யன் இந்த கதவுக்குப் பின்னால் இருக்கும் உண்மையே, அதாவது மனிதகுலத்தின் இரட்சிப்பு அல்லது அழிவு, எதுவாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராக இருந்தார். இந்த தீர்க்கதரிசனம் மனித குலத்தின் சுயநலத்திற்கும் அழிவுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருந்ததா? அல்லது நம்பிக்கையையும் மறுமலர்ச்சியையும் குறித்த செய்தியாக இருந்ததா? இந்த கதவுக்குள் நுழைந்த பிறகுதான் அதற்கான விடை கிடைக்கும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இந்த திகில் நிறைந்த பயணம் மனிதகுலத்தின் எதிர்காலத்தை மாற்றியமைக்கும்.